வணக்கம், dollar city news. ஒரே கல்லில் நாலு மாங்காய் அடித்தா எப்படி இருக்கும்? ஒரே கல்லில் ஒரு மாங்காய் தானே சார், நாலு மாங்காய் எப்படி சார் கிடைக்கும் அப்படிங்கிறீங்களா? நான்கு வெற்றி கிணிகள் அழகாக கிடைக்க போகுது. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அதுக்குண்டான பயிற்சி எல்லாமே இவங்க கொடுக்க போகிறாங்க. அழகான பயிற்சி, அற்புதமான பயிற்சி, சூப்பரான பயிற்சி. இந்த பயிற்சிக்கு அப்புறம் உங்கள் லைஃபே மாறப்போகுது. எஸ், திருப்பூர் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டெவலப்மெண்ட் வந்துட்டுருக்குங்க. நூல் விலை மெல்ல மெல்ல கம்மியாகிட்டே வருது. தொழில் அதிபர்கள்லாம் ரொம்ப உற்சாகமாக இருக்காங்க. அதே மாதிரி ஏற்றுமதியும் அதிகரிச்சிருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எஃப்டிஏன்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு ஒப்பந்தம் போட போகிறாங்க. அப்படி போட்டாங்கன்னா நிறைய ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் பல மடங்கு அதிகரிக்கும். ஏற்றுமதி அதிகரிக்கும் பொழுது வேலை வாய்ப்புகள் கண்ணா பின்னான்னு உயரப்போகுதுங்க. அந்த சுச்சுவேஷனில் திருப்பூரில் ஆட்கள் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போவே உங்களுக்கு தெரியும், எங்கே பார்த்தாலும் ஆட்கள் கிடைக்கிறதில்ல அப்படிங்கிற ஒரு ஷார்ட்டேஜ் பிரச்சனை இருக்குது. இந்த சமயத்தில் நல்லா புரிஞ்சுக்குங்க. முதல் மாங்காய், முதல் வெற்றிக்கனியை பற்றி சொல்ல போகிறேன். Flat lock, overlock, Singer tailor, இந்த மூணும் தெரிஞ்சுக்கிட்டவங்க மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்க போகிறாங்க. அதுதான் உண்மை. அந்த அளவுக்கு தான் இங்கே வந்து திருப்பூர் இருக்குது. ஏற்கனவே இதை தெரிஞ்சுக்கிட்டவங்க நிறைய பேர் இங்கே வந்து வீடு, வாசல், கார், பங்களாவோட நிறைய பேர் நல்ல செல்வ செழிப்போடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது உண்மை. நீங்கள் வந்து singer tailor, overlock tailor, flat lock டெய்லர்னு கேட்டு பாருங்களேன், அவங்களுக்கு இருக்கிற மவுஸ் பெரிய லெவலில் இருக்கும். நிறைய பேர் வந்து பெரிய லெவலில் வெளியூர்லேருந்து வந்து செட்டில் ஆகி நல்லா டெவலப் ஆகியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா முதல் வெற்றிக்கனி உங்களுக்கு உண்டு. இதைத்தான் இவங்க சொல்லித்தராங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு வந்து எல்லா certificate டும் கொடுத்து நல்ல பயிற்சியும் கொடுத்துருவாங்க. நல்ல தரமான இயந்திரங்கள் மூலமாக, டெக்னாலஜி இயந்திரங்கள் மூலமாக, இறக்குமதி செய்யப்பட்ட அதிநவீன இயந்திரங்கள் மூலமாக, அதே மாதிரி நல்ல வல்லுநர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, தொழில்நுட்ப வல்லுநர்கள், அவங்கள வச்சு உங்களுக்கு பயிற்சி கொடுத்து எந்த மாதிரி ஃப்ளாட் லாக் tailor உருவாகிறது, எந்த அளவுக்கு வந்து singer tailor உருவாக்குறது, எந்த அளவுக்கு வந்து ஓவர்லாக் tailor உருவாக்குறது, அந்த மாதிரி எல்லா டெக்னாலஜியும் அவங்க சொல்லி கொடுத்துருவாங்க. அதாவது பதினஞ்சு நாள்லேருந்து முப்பது நாட்களுக்குள்ளே, அதாவது இரண்டு வாரத்துலேருந்து நான்கு வாரங்களுக்குள்ளே உங்களை தயார்படுத்திடுறாங்க. ஸோ உங்களுடைய சாதாரண விரல்கள் அத்தனையும் பத்து விரலும் அழகாக பொக்கிஷங்களாக மாறும். நீங்கள் வித்தை தெரிந்த ஒரு பெரிய மனிதராக மாறிடுவீங்க. இதுதான் முதல் கனி. இந்த வெற்றி கனியை பறிச்சிட்டிங்கன்னா லைஃப் செட்டில் ஆயிரும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக் கொடுக்குறாங்க, ஆரி எம்ப்ராய்டரி கிளாஸ். இதோட சேர்த்து சொல்லித்தராங்க. இதில் என்னென்ன சொல்லித்தராங்கன்னா, பேசிக் ஸ்டிச்சஸ், அதாவது அடிப்படை தையல், அதேமாதிரி frame fixing and needle practice, ஊசி எப்படி பயன்படுத்துறது, அது ஃப்ரேம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, அதேமாதிரி thread works and filling works, இது எல்லாமே டெக்னிக்கலான வார்த்தைகள். சீக்வன்ஸ் சொல்லுவாங்க, அதாவது வந்து மதிப்பு கூட்டு ஆடைகள் எப்படி உருவாக்குறது, அதேமாதிரி ஜோர்தாஸ், ஃபயர் ஒர்க்ஸ், பேட்ச் ஒர்க், இப்படி நிறைய சிலபஸோடு உங்களுக்கு கிளாஸ் எடுத்து சொல்லித்தராங்க. இந்த கிளாஸ் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது கனி, ரெண்டாவது வெற்றி கனி நீங்கள் அழகாக நீங்கள் பறிச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா இது எல்லாத்துக்கும் தெரியாது. இந்த தொழில்நுட்பமான இந்த விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா இந்த பயிற்சியில் இதையும் சேர்த்து சொல்லித்தராங்க. இந்த பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய பலம் இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். இதுதான் இதில் ஒரு முக்கியமான விஷயம். மூணாவது வெற்றிக்கனி என்னென்னு சொல்கிறேன் கேளுங்க.
இந்த பிஸ்னஸை வீட்டிலேருந்தே பண்ணலாம். எஸ், ஆண்கள் பெண்கள்னு வேறுபாடு இல்லைங்க, யார் வேணாலும் செய்யலாம், ஆர்வம் இருந்தால் போதும். அதேமாதிரி வயசு வித்தியாசம் கிடையாது. மெயினாக இந்த காலேஜ் போயிட்டு வந்து வீட்டில் டைம் ஃப்ரீயாக இருக்காங்க பார்த்தீங்களா, காலேஜ் கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ இருந்தே ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் படிப்பு முடித்த உடனே உங்களுக்கு ஈஸியாக வந்து நிறைய சம்பளங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள் இருக்காங்க இல்லையா, டைம் பாஸ் ஆகலை, எனக்கு குழந்தைய வச்சுருக்கேன், வெளில எல்லாம் ஒர்க் பண்ண முடியாது, வீட்டிலேருந்து தான் பண்ணுற மாதிரி தான் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அவங்களுக்கும் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இது மூன்றாவது கனி. ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து அழகாக வீட்டில் உட்காந்து சம்பாதிக்கலாம். நான்காவது வெற்றிக்கனி என்னென்னா, இந்த ஓவர்லாக், பிளாட்லாக், singer tailor கற்றுக்கிட்டிங்கன்னா இவங்களே ஒரு நல்ல நிறுவனத்தில் அழகான முறையில் நல்ல சேலரியில் வேலை வாய்ப்புக்கு உண்டான விஷயங்களை அவங்க பண்ணித்தராங்க. ஸோ உங்கள் பயிற்சி, உங்கள் முயற்சி, உங்கள் உழைப்பு, உங்கள் தன்னம்பிக்கை, உங்கள் தீவிரமான தேடல் எல்லாமே சேர்ந்து வரும்போது நல்ல நிலைமைக்கு உங்கள் வாழ்க்கை உயரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. தரமான நிறுவனம், கல்வி நிறுவனம் அழகாக சொல்லித்தராங்க. பல ஆண்டுகளாக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க, நிறைய பேர்த்த உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு வந்து நல்ல அதிநவீன இயந்திரங்கள் இருக்குது, சொல்லிக் கொடுக்குறதுக்கு நல்ல வல்லுநர்கள் இருக்காங்க. ஸோ ஒரு குவாலிட்டியான படிப்பு, குவாலிட்டியான நேரத்தில், குவாலிட்டியான கட்டணத்தில் அழகாக நீங்கள் படிச்சுக்கலாம். ரொம்ப பெரிய வித்தியாசத்தோட கட்டணங்கள்லாம் இருக்காது. ரொம்ப நீங்கள் ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி கட்டுற மாதிரி தான் அந்த கட்டணங்கள்லாம் இருக்கும். ஸோ ரெண்டு வகையான ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கிங்க. நோட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது எல்லாமே கேட்டுக்குங்க. உங்கள் சந்தேகங்கள்லாம் கேட்டுட்டு ஜாயின் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமும் ஒரு வளர்ச்சியும் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இப்போ நம்பர் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. Seven eight seven triple one double six double zero. தமிழில் சொல்கிறோம் ஏழு எட்டு ஏழு ஒன்று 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 ஆறு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். இன்னொரு number nine six double seven zero three zero five eight nine. தமிழில் சொல்கிறோம் ஒன்பது ஆறு ஏழு ஏழு பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஒன்பது. இந்த செய்தி கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், வேலை தேடி இருக்கிறவங்க, தொழில் வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு நீங்கள் செஞ்ச ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். உங்கள் கேள்விகள், சந்தேகங்களை அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற வீடியோடு சந்திப்போம். மறக்காமல் உங்கள் மொபைலுக்கு அது வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.